DRIVER TODAY டிவியில் இன்று நாம் வருடம் முழுவதும் சம்பாதித்தாலும் நம்மளுடைய வருமானம் கையில் இருப்பதில்லை, அது ஏன் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இன்று நம்ம DRIVER TODAY டிவியில் வந்து நேரலையில இன்வைட்டிங் கொடுத்துருக்கோம். இன்வைட்டிங்னா நம்ம ஓட்டுநர் நண்பர்களுக்கு நம்மளுடைய குழுவில் வந்து இன்வைட் போட்டிருக்கோம், லிங்க் போட்டிருக்கோம். அந்த லிங்க் மூலியமாக நீங்க உள்ள வந்து உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக தெரியப்படுத்தலாம். இதே போல நம்ம நண்பர்களுக்கு அப்பப்போ வந்து இந்த மாதிரி போடுறது வந்து டைரக்டா நீங்களே வந்து நேரலையில் வீடியோ பதிவாக உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இப்போ நம்ம வருடம் முழுவதும் சம்பாதித்தாலும் நம்ம கையில கொஞ்சம் கூட வந்து வளர்ச்சிக்கான நிதி இருப்பதில்லை அப்படிங்கிற ஒரு டாபிக். நண்பர்கள் லைன்ல வருவாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா எல்லாருக்கும் குரூப்ல நான் இன்வைட் போட்டிருக்கேன், வராங்களான்னு பார்ப்போம். இப்போ நம்ம டாபிக்ல பேசுவோம். நண்பர்கள் வந்தாங்கன்னா அப்படியே இணைஞ்சுக்குவாங்க.
நம்மளுடைய ஓட்டுநர்கள் சமுதாயம் வருடம் முழுவதும் சம்பாதித்தாலும் நம்ம கையில வந்து நிதி இருக்கிறது இல்லை. ஏன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்ம நல்ல முறையில கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம கையில வந்து நிதி சேர்க்கறது இல்லை. ஏன்னா காலம் ஃபுல்லா ஓட்டினாலும் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறது, இதுதான் நம்ம ஓட்டுநர்களுக்கு இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இதுதான். அதையும் சாதிக்கணும், பெரிய ஆளா நம்ம ஒரு 10 வண்டி 20 உயரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எல்லாமே ஏமாற்றங்கள் தான். இந்த ஏமாற்றங்கள் எல்லாமே வந்து நம் ஓட்டுநர்களுக்கு ஒரு பழகிய ஒரு பழக்கமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம், இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு கல்வியை தரணும், நல்ல ஒரு ஆடைகளை வாங்கி தரணும், நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளுடைய கணிப்பாக நம்மளுடைய முயற்சியா இருக்கும். இன்னைக்கு இந்திய தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, எல்லா ஸ்டேட்லயுமே சொல்லலாம், தமிழ்நாடு மட்டும் குறை சொல்லக்கூடாது, எல்லா ஸ்டேட்லயுமே சொல்லலாம். எல்லா ஸ்டேட்லயுமே இந்த பணக்காரவங்க படிக்கிறதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம், ஏழைகள் நடுத்தரவாதிகள் படிக்கிறதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம், இல்லாதப்பட்ட ஏழைகள் அவங்க படிக்கிறதுக்கு ஒரு பள்ளிக்கூடம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தகுதியை வந்து பிரிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க அவங்களுடைய பணம் இருக்கக்கூடிய இருப்பை தகுதியை வச்சு பிரிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு தரமா
கல்விங்கிறது வந்து இலவசம்தான். கல்விங்கிறது வந்து கட்டாயம், கல்விங்கிறது இலவசம். ஏன் கல்வியும் மருத்துவத்தையும் ஏன் இலவசமா தராங்கன்னா, இதுலதான் வந்து மிகப்பெரிய இன்னைக்கு நம்ம கையில ஒரு 2 கோடி ரூபா பணம் இருக்குன்னா நம்ம ஒரு ஸ்கூலை ஒண்ணு கட்டி போட்டோம்னா அது வந்து டீச்சர்ஸை நம்ம அட்மிஷன் பண்ணி அப்புறம் வந்து நம்ம கல்வியை வந்து வியாபாரமா விற்கலாம் அப்படின்னு பண்றது. ஆனா எந்த ஒரு மாநிலமா இருந்தாலும் எந்த ஒரு நாடா இருந்தாலும் கல்வியை வியாபாரமாக செய்யக்கூடிய நாடு அது மிகப்பெரிய பணம் முதலைகள் கொண்ட நாடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பணக்காரவங்க மேலும் பணக்காரங்களா ஆகணும், ஏழைகள் மேலும் ஏழையாக மாறணும். முன்னேற்றங்கிறது வந்து இருக்கக்கூடாது. முன்னேற்றம் இருந்துச்சுன்னா நம்மள அழிச்சிரும் அப்படிங்கிறத வந்து அவங்க பணக்கார முதலைகள் வந்து உருவாக்கி வச்சுக்கிறது தான் இந்த கல்வி வியாபாரம், மருத்துவ வியாபாரம். நம்மளுடைய இல்லாதப்பட்ட குழந்தைகள் அவங்க முன்னேற்றத்துக்காக எந்த ஒரு அரசாங்கம் வந்து முன்னெடுக்குதோ அப்போதான் அரசாங்கத்தோடைய நேரடி கவனத்துக்குள்ள கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது எடுக்குதோ அன்னைக்குதான் நாடு வல்லரசா மாறும். அதே போல பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்வி, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த முற்றிலும் அதை வந்து தவிர்க்கணும். பணம் இருக்கிறவங்களுக்கும் ஒரே கல்விதான், இல்லாதவங்களுக்கும் ஒரே கல்விதான் என்ற கல்வி கொள்கை முறை வந்து கொண்டு வரணும்.
இந்த மும்மொழி கல்விங்கிறது வந்து கண்டிப்பா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவங்க இந்திய மட்டும்தான் படிங்க அப்படின்னு சொல்ல வரல. எந்த மொழி பிடிக்குதோ, தமிழ் தாய்மொழி, அது எப்பயுமே நம்மளுடைய தாய். நம்ம வந்து நம்ம தாயை வந்து இவங்க தான் உங்க அம்மா அப்படின்னு சொன்னா நம்ம யாரும் ஏத்துக்க போறது இல்லை. நம்மளை பெற்ற தாய் நம்மளுக்கு தாய்ங்கிறது தெரியும். ஆனால் உலக மொழி ஆங்கிலம், கூடுதலா ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிட்டா கூடுதலா நாலு விஷயத்த கத்துக்கிட்டதுன்னு அர்த்தம். இன்னைக்கு படிச்ச பிள்ளைங்க கிட்ட போய் சில விஷயங்களை வந்து கேட்டா தெரியாதுங்கிறாங்க. காரணம் அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வெளி அனுபவங்கள். இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலேயே ஒரு 6வதுல இருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு தொழில் கல்வி முறையில ஒரு பாடம் வந்துச்சுன்னா எதிர்காலத்துல படிப்பே வந்து ஒரு தொழிலா வந்து மாறும். அதனால வந்து பெரிய மாற்றம் உருவாகும். எங்க ஓட்டுநர் சமுதாயம் காலம் முழுவதும் நாங்க சம்பாதிச்சாலும் ஒரு சிபிஎஸ் சிலபஸ் ஸ்கூல்ல எங்களால சேர்க்க முடியாது, ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்க முடியாது. ஆனா உரிமையாளர்கள், வாகன உரிமையாளர்கள் என்ன 1-2 வச்சிருக்கக்கூடிய வாகன உரிமையாளர் கிடையாது. 10 வண்டி, 20 வண்டி, 100 வண்டி இப்படி வச்சிருக்கிறவங்க பிள்ளைகளை அவங்க வந்து சிபிஎஸ் சிலபஸ் ஸ்கூல்ல படிக்க வைப்பாங்க. பெரிய பெரிய விஷயத்த வந்து அவங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. ஆனா ஓட்டக்கூடிய ஓட்டுநருடைய பிள்ளைகள் நாளைக்கு ஓட்டுநரா எங்க அப்பா டிரைவர், நானும் டிரைவர் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இங்க அமைக்கிறாங்க. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, குலக்கல்வி திட்டம் அப்படிங்கறத வந்து இதுவரையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. குலக்கல்வி திட்டம் தான் நடக்குது. சில பேர் தான் வந்து மாற்றம் அடைஞ்சு போறாங்க, சில பேர் தான் பிள்ளைகள் மாற்றம் அடைஞ்சு போறாங்க. ஆனா நிறைய பேர் டிரைவர்களுடைய பிள்ளைகள் ஒரு 100ல ஒரு 50% வந்து திரும்பி டிரைவரா தான் வராங்க. இதெல்லாம் வந்து மாறணும். ஏன்னா இன்ன ஓட்டுநருங்கிற இந்த தொழில் வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து அழியதான் போகுது, உண்மைதான். ஏன்னா எல்லாமே இயந்திரம், டெக்னாலஜி, சென்சார். இந்த சென்சார் மூலியமா வந்து இயங்கக்கூடிய வாகனம் வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை இன்னும் விரைவில் வந்து இந்த லாரிகளுக்கும் கொண்டு வந்துருவாங்க, ட்ரக்குக்கும் கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துச்சுன்னா டிரைவர் தொழில் அழிஞ்சு போயிடும்.
டிரைவர் தொழில் சுத்தமா இருக்காது. எல்லாமே சென்சாரா மாறிடும். எல்லாமே தானா தானியங்கி இயந்திரம். அது பாட்டு எடுத்துட்டு போய் எங்கனாலும் போவோம், எங்கனாலும் போய் நிப்பாட்டும், எல்லாம் பண்ணும். அதை எவனும் திருடவும் முடியாது, எவனும் எதுவும் பண்ணவும் முடியாது. இப்ப நம்ம டிரைவர் ஆளுங்க போறதுனாலதான் வந்து இந்த ரோட்ல இருக்கிற கூடிய ஆர்டிஓ, போலீஸ் எல்லாமே நிப்பாட்டி டிரைவர் அடிச்சு பணத்தை புடுங்குறாங்க. இது மிஷின் போனதுன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்னும் பண்ண முடியாது. இது கூடிய விரைவில் வரதான் போகுது. ஏன்னா ஆல்ரெடி ஐரோப்பிய நாடுகள்ல டெமோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிரைவரே இல்லாம வாகனம் இயக்கணும் அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு தெரியாம நம்மள அழிச்சுக்கிட்டு வராங்க. நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிக்கணும். நம்ம காலம் முடியுதுன்னு வச்சுங்களேன், அது கொண்டு வரதுக்கு எப்படியா ஒரு 20 வருஷம், 30 வருஷம், 35 வருஷம், ஒரு 40 வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. நம்ம காலம் முடியுது. ஆனா வரக்கூடிய காலம் அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்னை பொறுத்தவரை என் டிரைவர்களுடைய எல்லா குடும்பத்திலையும் ஒரு நல்ல கல்வி இருக்கணும். பிள்ளைகள் நல்லா படிச்சு வெவ்வேறு தொழிலுக்கு போய் நாடு முன்னேறணும், குடும்பம் முன்னேறணும். இதுதான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.